ஒரு புத்தம்புது இசையமைப்பாளரை இங்கே நான் அறிமுகம் செய்வதிலே பெருமை அடைகிறேன். ஏ ஆர் ரகுமான் என்கின்ற அந்த புத்தம்புது இசை மலரை உங்களுக்கு நான் அறிமுகம் செய்வதிலே பெருமை கொள்கின்றேன். அவர் யாருன்னா ஒரு சின்ன ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கும் அவருக்கு. ஒரு நல்ல ஆஜானு பாகுவா ஒரு ஆறு அடி உயரத்துக்கு இருக்கிற ஒரு இவர் இத்தனை நாள் எங்க காணாம போயிட்டாருன்ட்டு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். என்னடா ஒரு ஆறு அடிக்கு எப்படி இவர் மிஸ் பண்ணிட்டு இருந்தோம், நம்ம எல்லாருமே மிஸ் பண்ணிட்டு இருந்தோம், மணி மட்டும் எப்படி இவரை கண்டுபிடிச்சாரு? எல்லாம் ஆறு அடிக்கு இருக்காரு, ஆஜானு பாகுவா இருக்காரு, ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கும் போல இருக்கு, எப்படி இவர் வந்து திரையுலகத்துல எப்படி நாங்கெல்லாம் பார்க்காம போயிட்டோம் இவருன்னு யோசனை பண்ணிட்டு இருந்த போதுதான் அந்த அற்புதமான கலைஞரை எனக்கு அறிமுகம் பண்ணி வைத்தார் மணிரத்னம் அவர்கள்.
உடல் நனைகின்றது,
மிக அற்புதமான கலைஞர் மிஸ்டர் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள்.
குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி வருகின்றது.
புது வெள்ளை மழை பொழிகின்றது, என்று இல்லாமல் நனைகின்றது,
இவர் இவர்தான் நான் அந்த சொன்ன ஒரு அறுபது வயது பெரியவர், ஒரு ஆஜானுபாகுவான அந்த பெரிய மனிதர்.
குளிர்கின்றது, இடம் தேடி அலைகின்றது.
நதி.